மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதால் திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவின் போது பக்தர்கள் மலையேற தடை விதிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் பெய்த கனமழையால் ஒன்பதாயிரம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்டிருந்த சம்பா தாளடி நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கின. இலங்கையில் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கை மூலம் பல உயிர்களை காப்பாற்ற உள்ளோம் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் கூறியது. தென் மாவட்டங்களில் நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடுமையான குளிர் பதிவாகியுள்ளது. திருநெல்வேலியில் பகல் நேர வெப்பநிலை இருபத்தி இரண்டு டிகிரியாக பதிவாகியிருந்தது. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நூற்று ஐம்பது பேர் கொண்ட ஐந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுக்கள் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டன. மறைந்த நடிகர் தர்மேந்திராவுக்கு அவரது இரு குடும்பத்தாரும் தனித்தனியாக நினைவேந்தல் கூட்டம் நடத்தியது பாலிவுட் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடும்பத்திற்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒற்றுமையாகவே இருக்கிறோம் என்று ஹேமமாலினி முன்பு கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.